மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பிற்கு பாராளுமன்றில் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பாக கதைப்பதற்குரிய நேரமும் வழங்கப்படுவதில்லை. பாராளுமன்றம் செல்லும் வழியிலும் வழிமறித்து இல்லாத ஆவணங்களை கேட்டு வேண்டுமென்றே குற்றங்கள் சுமத்தி வழக்குகள் பதிவு செய்து கைது செய்ய பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிடியாணை பிறப்பித்து கைது செய்யும் அளவுக்கு அர்ச்சனா செய்த மாபெரும் குற்றம்தான் என்ன? ஆவணங்கள் இல்லையெனில் அதற்குரிய தண்ட பணங்களை அறவிட்டிருக்கலாம். இத்தனைக்கும் ஆவணங்களை கேட்டதும் கொடுப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கவுமில்லை. எனில் வழக்கு யார் மீது போடப்பட வேண்டும்? யார் கைது செய்யப்பட வேண்டும்? இப்படி இன்னும் ஏகப்பட்ட குற்றச் செயல்களைச் செய்த மாபெருங் குற்றவாளிகள் எல்லோருமே வெளியே சுதந்திரமாக நடமாடித் திரிகின்றனர். அவர்கள் மீது ஏன் போலீசாரால் வழக்குகள் பதிவு செய்ய முடியவில்லை? உடனடியாக கைது செய்ய பிடியாணைகள் பிறப்பிக்கப்படுவதில்லை. ஆனால் சிவப்பு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் அர்ச்சுனா மீது மட்டும் எப்படி போலீசாரினால் உடனடியாக வழக்கு பதிவுகள் செய்ய முடிகிறது? கைது செய்ய ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. நீங்கள் நசுக்குவதன் நோக்கம் என்ன? இதன் மூலம் நீங்கள் சொல்ல வருவது என்ன? இந்த நாட்டில் நீதிக்கான குரல் எங்கே? இப்படி அநீதியான வேலைகளையும் செய்து கொண்டு எப்படி நீங்கள் ஊழலை இந்நாட்டிலிருந்து ஒழிக்கப் போகிறீர்கள்? நீதியை இந்நாட்டில் நிலைநாட்டப் போகிறீர்கள்? ஒரு நீதிக்கான குரலை நசுக்குதலுக்கும் ஊழலை ஒழிப்போம் என்பதற்கும் இடையிலுள்ள வித்தியாசங்கள் என்ன? கடந்த கால ஆட்சியாளர்களுக்கும் இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் இடையேயான மாற்றம்தான் என்ன? ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே சிறப்புரிமைகள் மறுக்கப்பட்டு இந்நிலைமைகள் எனில் இந்நாட்டின் சிறுபான்மையின சாதாரண அப்பாவி மக்களாகிய எங்களின் நிலைமை என்ன? சமத்துவம் பேணிச் சுதந்திரமாக இம்மண்ணில் நாம் நடமாட எப்போது அனுமதிப்பீர்கள்? எப்படி அனுமதிப்பீர்கள்? உங்கள் மீது நம்பிக்கைகள் வைத்து நாங்கள் போட்ட வாக்குகளுக்கான கைமாறு என்ன? சட்டம் தன் கடமையை செய்யும். உங்களுக்கு விரும்பியவாறு சட்டத்தில் இருக்கும் ஓட்டைகளையெல்லாம் பாவித்து அநீதிக்கான குரலை ஒருபோதும் அடக்க முடியாது. பாராளுமன்றத்தில் சுலோச்சனா என்று யாராவது எம்பி இருந்தால் அவரை போய் தேடிப் பிடிக்கவும். பாராளுமன்ற எம்பி யின் பெயரைக் கூட சரியாக எழுதத் தெரியாத ஒரு குழுமத்தை முட்டாள் என்று பேசியதற்கு நான் மனம் வருந்துகிறேன். மோடையா என்றால் முட்டாள் என்று பொருள். நான் சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது? இராமநாதன் அர்ச்சுனாவை தெரியாத பெயரை கூட ஒழுங்காக எழுதத் தெரியாத சிங்கங்களுக்கு மோடையா என்று பொருள். எங்கே அந்த சுலோச்சனா? எப்படி தப்பித்தார்? நாங்கள் எவ்வளவு திட்டங்கள் போட்டும் அவரை கைது செய்ய போட்ட வழக்கெல்லாம் வீணாகிவிட்டதே.
அர்ச்சுனாவின் புண்ணியத்தால் கௌரவ சுலோச்சனா தப்பித்துவிட்டார். ஊடக தர்மமுள்ள ஊடகங்கள் உங்களாலான பங்களிப்புகளைச் செய்து சுலோச்சனாவை தேடிக் கண்டு பிடிக்க முழுமூச்சாக நின்று உதவுவதோடு அவர் தொடர்பான செய்திகளையும் உடனுக்குடன் அறியத் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். சுலோச்சனாவை இனி எப்படித்தான் சிறைப்படுத்துவது? எப்படி வசதி? எல்லாமே கானல் நீரோ? கௌரவ ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களே, இன்னும் நாங்கள் உங்கள் மீது நம்பிக்கைகள் வைத்திருக்கின்றோம். கனம் அரசே, திருடர்களை விரைந்து பிடியுங்கள். தண்டனைகளை விரைந்து குற்றவாளிகளுக்கு வழங்குங்கள். நீதியின் குரலாக ஒலிக்கும் நிரபராதிக்கு அல்ல. நன்றி.